Hi friends, welcome back to my channel Munira's Kitchen. இப்போ evening snack ஆகிட்டு potato உருளைக்கிழங்கு போண்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஈஸியான ஸ்நாக் இது. ஒரு பேன் நல்லா சூடாக்கிட்டு ஒரு கோகோனட் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்குங்க. ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா சூடான பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு, அரை அரை ஸ்பூன் கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. வாசத்துக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, பின்ன பொடியாக நறுக்கின வெங்காயம் ரெண்டு வெங்காயம் வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. உங்களுக்கு வேணும்னாக்கா கொஞ்சம் இஞ்சி சேர்த்திக்கலாம். ஒரு பீஸ் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்தி நல்லா வதக்கிக்குங்க. காரத்துக்கு நான் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகாய் ஆட் பண்ணல, சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூனும் ரெண்டு ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்திக்குங்க. மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சு தோலெல்லாம் நீக்கி நல்லா அதை ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி இது கூட நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். வெங்காயம், அந்த பச்சை இது சில்லி ஃப்ளேக்ஸு, உப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா கலக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆறின பிறகு சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு நமக்கு முக்கி பொரிக்கிறதுக்கு மாவு தயாரிக்கணும். ஒரு கப்பு கடலை மாவு, அதே கப்பில் பாதி கப்பு அரிசி பொடி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மொறு மொறுப்பாயிட்டு இருக்கும், அதனால் அரிசி பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் மிளகு பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொ கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு உப்புக்கு த உப்பு தேவைக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது ரொம்ப கட்டி இல்லாமல் ரொம்ப தண்ணி இல்லாமல் ஒரு மீடியம் அளவுக்கு கரெக்டாக அந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப வாட்ரி ஆக்க வேண்டாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி, ஃபுல்லாக தண்ணி ஊற்றினா சரியாகாது, இந்த லம்ஸ் வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத் டெக்ஸ்சர் ஆகிற மட்டும் இந்த மாதிரி கலக்கி வச்சுக்கோங்க. இந்த லெவலில் இந்த மாதிரி ஆக்கி வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த பாலாக பாலாக்கி வச்சுருக்கிறோமில்ல அந்த பொட்டேட்டோவை, அதை எடுத்து இதில் ஒன்று ஒன்றா முக்கி முக்கி நல்லா சூடான எண்ணெயில் ஆயிலில் பொரிச்சிடுங்க. நல்லா கோல்டன் நிறம் வர வரைக்கும் நல்லா பொரிச்செடுத்து நல்லா சூடோடு பரிமாறுங்க.
இப்போ எல்லா பால்ஸும் ரெடி ஆயாச்சு. அதில் நமக்கு அந்த கடலை மாவு மிக்சரில் முக்கி முக்கி நமக்கு பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஃபஸ்ட் நல்லா சூடாக்கிட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் வச்சுருங்க. இல்லாட்டி எண்ணெய் ஃபுல்லாக குடிச்சிரும். அந்த எண்ணெய் ஜாஸ்தி பிடிக்கும். அதனால் ஃபஸ்ட் நல்லா ஸ்டார்டிங் நல்லா சூடாகிட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வறுத்துடுங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுத்தால் நல்லா சூப் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு செட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு இது ஒரு மறுபக்கம் திருப்பி போட்டு வேறு பாத்திரத்தில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இனி அடுத்த செட்டு இதே மாதிரி நல்லா மொறு மொறுன்னு பொறு ஃப்ரை பண்ணிவிடுங்க. இது நல்லா evening snack ஆகிட்டு நல்ல ஒரு சூடு காஃபியோட கத்தி டீயோட சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, bye.